ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக அம்பேத்கர் அவர்களோட புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் டிஎம்கேவுக்கு எதிராகவும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாகவும் பேசின ஆதவ் அர்ஜுனா அவர்களை விசிகேவில இருந்து இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகேவை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரோட ஸ்பீச் டிஎம்கேவுக்கு எதிராக கடுமையா இருந்துச்சு. அண்ட் thalapathy tvk மாநாட்டில் பேசியிருந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு. ஸோ அதனால ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்றோம் அப்படின்ற பேர்ல ஆறு மாசம் விசிகே கட்சியிலிருந்து இவரை இடைநீக்கம் செய்யறோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவரோட தேவை விசிகேவுக்கு இருக்கு போல, அதனால தான் ஒரே அடியா நீக்கம் செய்யாம இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிஎம்கேவுக்கு எதிராக பேசி எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னா டிஎம்கேவுக்கும் விசிகேவும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு டிஎம்கேவையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆறு மாசம் நீக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரே அடியா நீக்குனா தமிழக வெற்றி கழகத்துல போயிட்டு இணைஞ்சிருவாரு அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். பட் இந்த ஒரு இடை நீக்கத்திற்கு ஆதவ் அர்ஜுன் அவர்களோட ரெஸ்பான்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஏன்னா நீங்க என்ன நீக்கிறது, நானே விலகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் ட்ரிகர் ஆகலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் அரசியல் களத்துல நிறைய கிளர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கு. டிஎம்கேவில இருந்து பிஜிபி வரைக்கும் ஒரு பக்கம் தளபதியோட ஸ்பீச்சுக்கு கதறிட்டு இருக்காங்க. தென் இன்னொரு பக்கம் விசிகேவுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.